சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடு சிவனே போற்றி, நாற்றக்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்தில் இருந்தாய் போற்றி, பாகம் திரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவன் தத்துவப்பாடல். உலகம் போற்றும் உனது நாமம் நமச்சிவாயவே, உயிரில் ஆடும் நடன பாதம் நமச்சிவாயவே. அருளை நாடும் அடிய நாவில் நமச்சிவாயவே, பரமலோகம் சிவனின் ரூபம் நமச்சிவாயவே. கனலும் காற்றும் நிலமும் நீரும் நமச்சிவாயவே, வெளியும் வேதம் நான்கும் ஆளும் நமச்சிவாயவே. முதலும் மூன்று மூர்த்தி வேதம் நமச்சிவாயவே, எதுவும் ஏக சிவனின் தோற்றம் நமச்சிவாயவே. கருணை காட்டும் கைலை வாசன் நமச்சிவாயவே, வரங்கள் தேடி வழங்கும் நாதன் நமச்சிவாயவே. தளரும் போது தாங்கும் தெய்வம் நமச்சிவாயவே, பிறந்த யாவும் சிவனின் பிள்ளை நமச்சிவாயவே. உலகம் போற்றும் உனது நாமம் நமச்சிவாயவே, உயிரில் ஆடும் நடன பாதம் நமச்சிவாயவே. மனது ஏங்கும் இன்பம் யாவும் நமச்சிவாயவே, அடையும் போது அலுத்து போகும் நமச்சிவாயவே. பிறவி போகம் சலித்து போகும் நமச்சிவாயவே, புரிந்து நீயும் சிவனை நாடு நமச்சிவாயவே. பிறந்த மேனி அடையும் பேரும் நமச்சிவாயவே, மனையும் மக்கள் செல்வ சீரும் நமச்சிவாயவே. இடையில் வந்து கடந்து போகும் நமச்சிவாயவே, தடைகள் விட்டு சிவனை பற்றி நமச்சிவாயவே. உலகம் போற்றும் உனது நாமம் நமச்சிவாயவே, உயிரில் ஆடும் நடன பாதம் நமச்சிவாயவே.
மழலை தேகம் முதுமை தேடும் நமச்சிவாயவே. மனித மாயை அருந்து வீழும் நமச்சிவாயவே. மலரின் வாசம் உதிரத்தீரும் நமச்சிவாயவே. சிறிய வாழ்வு சிவனை தேடு நமச்சிவாயவே. களவு கோபம் கொடிய காமம் நமச்சிவாயவே. கிடந்து வாட்டும் நெடிய நோயும் நமச்சிவாயவே. அடையும் தேகம் கவலை தோயும் நமச்சிவாயவே. அவதி நீங்க சிவனை தாங்கு நமச்சிவாயவே. உலகம் போற்றும் உனது நாமம் நமச்சிவாயவே. உயிரில் ஆடும் நடன பாதம் நமச்சிவாயவே. நடந்த காலும் அளந்த கையும் நமச்சிவாயவே. நெருப்பில் வெந்து சாம்பலாகும் நமச்சிவாயவே. அழகு தோற்றம் அழுகினாரும் நமச்சிவாயவே. இருக்கும் நாளில் சிவனை வேண்டு நமச்சிவாயவே. முடிவு காலம் நெருங்கும் நேரம் நமச்சிவாயவே. உனது மூச்சும் உனது பாரும் நமச்சிவாயவே. உறவு பேசும் மனிதர் யாவும் நமச்சிவாயவே. மறந்து போவார் சிவனை நாடு நமச்சிவாயவே. வளரும் தேயும் பிறையைப் போல நமச்சிவாயவே. பிறவி மீண்டும் மறையும் தோன்றும் நமச்சிவாயவே. சலனம் விட்ட புனித ஜீவம் நமச்சிவாயவே. ஜனனமற்று சிவனை தேரும் நமச்சிவாயவே. உலகம் போற்றும் உனது நாமம் நமச்சிவாயவே. உயிரில் ஆடும் நடனம் பெறும் நமச்சிவாயவே. அருளை நாடும் அடிய நாவில் நமச்சிவாயவே. பரமலோகம் சிவனின் ரூபம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே நமச்சிவாயவே நமச்சிவாயவே. நமச்சிவாயவே நமச்சிவாயவே நமச்சிவாயவே.